ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 387. ஓம் ஜீர்ண வஸ்திர சமம் பஸ்யன் தியாக்தேகம் பிரவிஷ்டவதே நமக. நைந்து போன துணியாக கருதி உடலை விட்டுவிட்டு மீண்டும் அதனுள் புகுந்தவருக்கு நமஸ்காரம். ஒவ்வொரு ஜீவனுக்கும் உடல் சாஸ்வதமானது அல்ல, அது ஒரு ஆடை போன்று நைந்து போனால் மாற்றப்பட வேண்டியது என்பதை ஸ்ரீகிருஷ்ணர் கீதையில் போதிக்கிறார். இந்த ஞானத்தை பெற்றுவிட்ட சாய்பாபா போன்ற மகா புருஷர்களால் தேகத்தை விடுத்து வெளியே சென்று மீண்டும் புகுந்துவிட முடியும். இது அவர்கள் தேகம் ஒரு ஆடையை போன்றதே என்பதை அறிந்ததால் 1886ஆம் ஆண்டு பாபா 3 தினங்கள் இவ்வாறு தம் உடலை விட்டு பிரிந்து இருந்துவிட்டு மீண்டும் அந்த உடலினுள் புகுந்து விட்டார். அப்படி அவர் உடலை விட்டு பிரிந்தபோது உயிரற்ற உடலை 3 தினங்கள் பாதுகாக்கும்படி மகள்சாபதியிடம் விட்டு சென்றார். பலரும் உயிரற்ற உடலை வைத்திருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மகள்சாபதி பிடிவாதமாக உடலை பாதுகாத்தார். பாபா மீண்டும் உடலினுள் பிரவேசித்தார். அதன் பின் 32 ஆண்டுகள் மசூதியிலிருந்து பாபா ஏராளமான மக்களுக்கு அருள் புரிந்து ஆசீர்வாதம் தந்தார். ஸ்லோகம் 388. ஓம் ஜீவன் முக்தாய நமக. உடலுடன் இருந்தும் முக்தி நிலையை அடைந்து விட்டவருக்கு நமஸ்காரம். குருவின் அருளாலும் தீவிரமான சாதனையாலும் நான் என்பது உடல் அல்ல என்றும் அழிவில்லாத ஆத்மன் பரமாத்மனின் ஒரு அம்சம் என்றும் அனுபவத்தை பெற்ற பின்னரும் எல்லோருடனும் சமமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவர் ஜீவன் முக்தர் ஆகிறார். அவரால் உலகிலிருந்தும் சுற்றிலும் நிகழ்பவை எதனாலும் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடும். குருவிடம் வைத்திருந்த அசஞ்சலமான தீவிர பக்தியும் அவருக்கு சேவை செய்ததும் சிறு வயதிலேயே சாய்பாபாவுக்கு ஜீவன் முக்தி நிலை கிட்டச் செய்துவிட்டது. வாலிப வயது முஸ்லிம் பகீராக சீரடிக்கு வந்ததே பாபா ஒரு ஜீவன் முக்தராக. ஆதிசங்கரர் அருளிய பஜகோவிந்தம் கூறுவதாவது என்னவென்றால், சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிச்சலதத்வம், நிச்சலதத்வே ஜீவன் முக்தி. சாதுக்களின் சங்கத்தில் விருப்பமின்மை உண்டாகிறது. விருப்பமின்மையால் மனமயக்கம் அகழுகிறது. மதிமயக்கம் இல்லாததால் சஞ்சலம் அடையாமை, சஞ்சலம் அடையாமையால் ஜீவன் முக்தி பெறுவது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.